ஹாய், உங்கள் GJ.guessing channel. நேற்று ரிசல்ட்டு 405. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் 705 ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அங்கே பாருங்கள், ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். 705 ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். இன்னும் வின்னிங் இருக்குது. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. ஒன்றுக்கு பார்த்தா அஞ்சு இருந்துச்சுன்னா ரெண்டு நம்பர் வின்னிங் ஆகிருக்கும், மிஸ் ஆகிருச்சு. அதேமாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பிள்ளைப்ப கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். இன்னி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 0, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 4, அதுக்கடுத்து 9. வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீங்கள் எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 39, அதுக்கு அடுத்தது 73. பிசியில் 24, அதுக்கடுத்து 91. ஏசியில் 02, அதுக்கடுத்து 93. பிசியில் ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பிள்ளைப்ப கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 2, அதுக்கடுத்தது 4, பி 5, அதுக்கடுத்தது 7, சி 9, அதுக்கடுத்தது 3. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பிள்ளைப்ப கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து பாஸில் 390, அதுக்கடுத்தது 024, அதுக்கடுத்தது 783, அதுக்கடுத்தது 403. வின்னிங் இருக்குது, பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து மூணு நம்பர் உள்ளது, மூணு நம்பர் உள்ளது 404, அதுக்கு அடுத்தது 971, அதுக்கு அடுத்தது 298, அதுக்கு அடுத்தது 475, அதுக்கு அடுத்தது 923, அதுக்கு அடுத்தது 044, அதுக்கு அடுத்தது 573, அதுக்கு அடுத்தது 253, அதுக்கு அடுத்தது 840. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 8414. அதுக்கு அடுத்தது 5793. அதுக்கு அடுத்தது 7712. அதுக்கு அடுத்தது 1004. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் பெல் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 72420. அதுக்கு அடுத்தது 57033. அதுக்கு அடுத்தது 53172. அதுக்கு அடுத்தது 49039. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும், ஏன் பெல் பட்டன் அழுத்த சொல்கிறேன்னா, நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அதுமாதிரி ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அது எங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக் மட்டும் அதிகமாக பண்ணுங்கள்.